அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் ராகுவோடு இணைந்து குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுக்கு ஏற்பட போகும் முன்னேற்றங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசி சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை அஷ்டமத்தில் வக்ரகதியில் இருந்த செவ்வாய் இத்தருணங்கள் பிற்பகுதியில் பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. மன சங்கடங்கள் குறைந்து தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. செயல்கள்ல ஒரு நேர்த்தி இருக்கும். நல்லவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. பொருளாதாரம் எதிர்பார்த்தபடி ஏமாற்றம் தராமல் இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. குறிப்பா விருச்சிக ராசினியர்களுக்கு குருவினுடைய பார்வை ராசியில் விழுவதால் குழந்தைகளுடைய படிப்பு, வேலை முதலிய முயற்சிகள்ல நல்ல ஒரு பலன் கிடைப்பதோடு குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெற இருக்குது. வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் சேர்வார்கள். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் பாராட்டும் அங்கீகாரமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம சுகஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதும் அவரோடு புதன் இணைந்திருப்பதும் மன சஞ்சலங்களை உருவாக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்குது. எதையும் சந்தேகத்தோடு அணுகும்படி செய்யுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய முதல் 3 நாட்கள் அஷ்டம செவ்வாய் என்பதால அந்த நேரத்தில் புதிய முயற்சிகளை செய்ய வேண்டாம். பொறுமையும் வார்த்தைகள்ல கவனமும் தேவைங்க. ஐந்தில் உள்ள ராகுவால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் சிறிது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாக நிதானமாக பிள்ளைகளுக்கு புரியும்படி எடுத்து சொல்வது நல்லது. அவர்களுடன் நீங்களும் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. அப்படி செய்யும் போது அவர்களுக்கு உங்கள் மீது தேவையில்லாத வெறுப்பும் கோபமுமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம முக்கிய கிரகங்களான சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய மூவரும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. தேவையான அளவிற்கு வருமானம் கிடைக்குங்க. அதே போல் பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. அர்த்தாஷ்டக ராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுவதால ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதையும் தனியாக செல்வதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடுங்க. சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது நன்மை செய்யுங்க. திருமண முயற்சிகள்ல சிறு தடங்களும் குழப்பமும் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் நிச்சயமாகும். இதுவரை நீங்கள் பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் பிரயாசையும் இருக்குங்க. மனதில் ஏதோ ஒரு குறை வருத்தி கொண்டே இருக்குங்க. கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் இருப்பதுடன் ராகுவும் கூடிய விரைவில் சனி பகவானோடு இணைய இருக்கிறார் என்பதால் வேலை சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு அன்றாட பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்தும். நியாயமாகவே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு காரணமில்லாமல் தள்ளி போடப்படுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் விருச்சிக ராசியினருக்கு ஏமாற்றமே மிஞ்சுங்க. கிடைத்தாலும் மனதிற்கு நிறைவை தராது. எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் கூட நிர்வாகத்தினரையும் மேலதிகாரிகளையும் திருப்தி செய்ய இயலாதுங்க. எந்த சமயம் நாம் வேலைக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடுமோ என்ற அச்சம் மனதை அரிக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்கள் எதிர்பாராத பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம வெளிமாநில தொழிலாளர்களினால் புதிய பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கூட்டாளிகளினாலும் மன நிம்மதி பாதிக்கப்படுங்க. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை அதிகரிக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்பட இருக்கு. அதனால் நிதி நெருக்கடியை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. விற்பனை திட்டங்களை ஒத்தி போட வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடும். கூட்டாளிகள் சிலர் விலக கூடுங்க. இந்த காலகட்டங்களில் என்ன முடிவெடுப்பது என தெரியாமல் அவதியுறும் விருச்சிக ராசியினருக்கு சிறந்த முன்னேற்றம் கூடிய விரைவில் கிடைக்க இருக்கு. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகளின்படி சற்று சிரமமான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த வாய்ப்பும் வருமானமும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எதிர்பார்த்த வெளிநாட்டு பயணம் ஒன்று கை நழுவி போகுங்க. திரைப்படத்துறையினர் மிக கடுமையான நிதி நெருக்கடியை சந்திக்க வேண்டிய நிலை இருக்குது. அரசாங்க உதவி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதுவரை நீங்கள் பொறுமை காப்பது அவசியங்க. அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்துறைக்கு அதிகாரம் படைத்த சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இருந்தாலும் கூடிய விரைவில் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை அரசியல் துறையினருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் நீடிக்கும். இருந்தாலும் உங்கள் மீது அதிருப்தி கொண்ட ஒரு குழு உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. கட்சி தலைவர்கள் செல்வாக்கு மிகுந்த ஒருவர் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு வருவதை நீங்களே உணர்ந்து கொள்வீங்க. அவருக்கு பக்கபலமாக கட்சியில் பலர் இருக்காங்க. அதனால் கவனமுடன் விழிப்புடன் இருப்பது அவசியங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே சுபபலம் பெற்று திகழ்ந்துங்க. பாடங்களை மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்களும் ஒத்துழைப்பும் படிப்பில் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. படித்து கிரகித்து கொண்டதை தேர்வுகளில் நல்லபடியாக எழுதும் திறனை புதன் தந்தருளால் பேச்சு போட்டிகள், விளையாட்டுகள் ஆகியவற்றிலும் வெற்றி பெறுவதற்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள செவ்வாய் அனுகூலமாக இல்லை. அர்த்தாஷ்டகத்தில் சனி ராகு சேர்க்கையும் ஏற்பட்டிருக்குது. வயலில் கடுமையாக உழைத்தும் கூட விளைச்சல் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைப்பது சற்று கடினம்தாங்க. சில தருணங்கள்ல கடன் வாங்க வேண்டிய அவசியமும் ஏற்படக்கூடும். குரு சுக்கிரன் ஆதரவாக சஞ்சரிப்பதால் தக்க தருணங்கள்ல பண உதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நலன்களுக்கு அதிகாரம் கொண்டுள்ள குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் சுபபலம் பெற்று ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறுங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்குங்க. மணமாலைக்கு காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல வரன் அமையும். வேலையில்லாத பெண்மணிகளுக்கு நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் 5 மண் அகலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.